கேட்டிருந்தாங்க. அதாவது இப்போ ஓவுலேஷன் நாளப்போ நம்ம சேர்ந்துட்டோம், ஓவுலேஷன் இப்போ அஞ்சாம் தேதி நடக்குது அப்படின்னா நம்ம ஒரு எட்டு ஒன்பதாம் தேதி போல் நம்ம சேர்ந்துருந்தோம் அப்படின்னா அது ஏற்கனவே ஓவுலேஷன் அப்போ உருவாயிருந்த அந்த கருவை வந்து அது டிஸ்டர்ப் பண்ணுமா, உள்ளே போகிற ஸ்பெர்ம் வந்து அந்த கருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாது, அதே மாதிரி பீரியடுக்கு முன்னாடி சேர்ந்தா வந்து ப்ரெக்னன்சி தள்ளி போகும், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே எல்லாருக்கும் கிடையாது. இப்போ ஒருத்தவங்க புதுசாக மேரேஜ் ஆகிறாங்க, அவங்களுக்கு அந்த மாதமே இல்லை அடுத்த மாதமே பேபி தங்கிரும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓவலேஷனுக்கு முன்னாடி சேர்றது பின்னாடி சேர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நார்மலாக தான் அவங்க பார்த்தீங்கன்னா இன்டர் கோர்ஸில் இருந்திருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறவங்க எல்லாருமே இந்த ஓவலேஷனுக்கு அப்புறமா நம்ம கவனமாக இருக்கணும், இன்டர் கோர்ஸ் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே அவங்க பண்ணுறதில்ல. ஸோ இப்போ வந்து நமக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போகுது, மேரேஜ் ஆயிடுச்சு, சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு, எயிட் மந்த் ஆயிடுச்சு, நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு தள்ளி போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மட்டும் ஓவலேஷனுக்கு அப்புறமா சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கிறது முக்கியம். அதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா ஓவலேஷன் முடிஞ்சு ஹஸ்பண்ட் கூட இன்டர் கோர்ஸில் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா உடனே, அதாவது ஓவலேஷன் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே சேர்ந்திருந்தாலே அந்த உருவான கருவை பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஓவலேஷன் அப்போ அந்த உருவான கரு பார்த்தீங்கன்னா நம்ம யூட்ரஸ்ல வந்து கர்ப்ப கர்ப்ப பதிதல் நிகழ்வு அப்படின்னு சொல்லுவோம். அந்த எக்